இந்த வீடியோல ஆஃப்டர் ஒர்க் அவுட் நம்ம பாடிக்கு என்னென்ன இஷ்யூஸ் வருது, நம்ம மசில்ஸ் எப்படி டேமேஜ் ஆகுது, அதை எப்படி ரெக்கவர் பண்ணணும் அப்படின்ற இன்ஃபர்மேஷனும், அது கூட சேர்த்து ஹெர்பலைஃபோட H twenty four rebuild strength அது எதுக்காக யூஸ் பண்ணணும், எப்போ யூஸ் பண்ணணும், அதோடைய பெனிஃபிட்ஸ் என்ன, அதோடைய நியூட்ரிஷன் கண்டென்ட் என்ன, அதை பத்தின கம்ப்ளீட் இன்ஃபர்மேஷன் இந்த வீடியோல கொடுத்துருக்கோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. எக்ஸசைஸ் பண்றதுனால பாடிக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் கிடைச்சாலும் போஸ்ட் ஒர்க் அவுட் நம்ம பாடிக்கு நிறையவே டேமேஜஸும் நடக்குது. அதுல முக்கியமானது பாடி டீஹைட்ரேட் ஆகுது, பாடியோட ஹீட் அதிகமாகுது, நம்ம பாடியில இருக்க கேஸ் டேங்க் குளுக்கோஜன் லெவல் குறையுது, அது கூட சேர்த்து நம்மளுடைய ஃபைபர் மசில்ஸ்லயும் நிறைய பிரேக்கேஜஸ் நடக்குது. இந்த இந்த போஸ்ட் ஒர்க் அவுட் ப்ராசஸ்ல நம்ம பாடி நிறைய சேட்டலைட் செல்ஸை பில்ட் பண்ணுது. இந்த சேட்டலைட் செல்ஸ் என்ன பண்ணும்னா நம்ம மசில்ஸோடைய பிரேக்கேஜை ரிப்பேர் பண்றதுக்கும் நம்ம மசில் ஸ்ட்ராங்கராகவும் திக்கராகவும் ஆவறதுக்கு சப்போர்ட் பண்ணுது. இந்த ப்ராசஸ் நடக்கிற டைம்ல நம்ம பாடிக்கு நம்ம ப்ராப்பரான நியூட்ரிஷன் கொடுக்கணும். முக்கியமா ஹை புரோட்டீனும் வித் கார்போஹைட்ரேட்ஸ் கொடுத்தோம்னா போஸ்ட் ஒர்க் அவுட்க்கு நல்லாவே சப்போர்ட் ஆகும். இந்த போஸ்ட் ஒர்க் அவுட்டாகவே ஹெர்பலைஃப் ஹெச் டுவெண்ட்டி ஃபோர் டிவிஷன்ல இருந்து ஒரு அமேசிங் ப்ராடக்ட் கொடுத்திருக்காங்க. அதுதான் H twenty four rebuild strength. இது ஒரு போஸ்ட் ஒர்க் அவுட் ப்ராடக்ட். இது வந்து மில்க் அண்ட் வேவ் புரோட்டீனா கொடுத்திருக்காங்க. இந்த ஒரு புரோட்டீன் ஷேக்ல உங்களுடைய கேலரி வேல்யூ பாத்தீங்கன்னா one seventy four point seven five calories. Protein பாத்தீங்கன்னா twenty four gram, carbs eighteen gram, sodium two twenty mg, dietary fibre one point six zero gram. Next vitamin minerals பாத்தீங்கன்னா விட்டமின்ல B one zero point four five mg, B two zero point five zero mg and B six zero point five five mg, B twelve zero point four five mg, vitamin C twelve mg, vitamin B five two point four zero mg, biotin eighteen mcg and vitamin E two point five zero mg. Next மினரல்ஸ்ல calcium three hundred and thirty five mg and iron eight point five zero mg, potassium three point three zero mg. இது மட்டும் இல்லாம அமினோ ஆசிட்ஸ் இந்த மசில் பிரேக்கேஜை ப்ராப்பரா கொண்டு வரதுக்கு அந்த செயின், அதாவது பிசிஏஏ அப்படின்னு சொல்ற amino acids, branch chain amino acids இதுல சஃபிஷியன்டான லெவல்ல இருக்குது. நான் ஏன் இந்த லேபிள்ல இருக்க இத்தனை நியூட்ரிஷனும் ப்ராப்பரா உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணேன்னா நிறைய பேர் லேபிள படிக்கிறதே இல்லை. ஸோ இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் ஒரே ஒரு ரீபில்ட் ஷேக்ல எவ்வளவு விட்டமின்ஸ், மினரல்ஸ், அதாவது மேக்ரோ நியூட்ரிஷனும் இருக்குது, மைக்ரோ நியூட்ரிஷனும் இருக்குது. இதை நீங்க ஒர்க் அவுட் முடிஞ்ச வித்தின் தேர்ட்டி மினிட்ஸ்குள்ள எடுக்கும் பொழுது உங்க பாடி வந்து இழந்த நியூட்ரிஷனை ரீகெயின் பண்றதுக்கும் அண்ட் உங்களுடைய மசிலை நல்லா ரீபில்ட் பண்ணி மசில் ஸ்ட்ரென்த் கொண்டு வரதுக்கும் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்.
நான் ஆல்ரெடி எக்ஸ்பிளைன் பண்ண மாதிரி இது ஒரு work out recovery milk shake. நீங்க ஒர்க் அவுட் முடிஞ்ச உடனே குடிக்கணும். இதுல எசென்ஷியல் அமினோ ஆசிட்ஸான பிசிஏஏ இருக்கிறதுனால மசில்ஸை வந்து ரெக்கவரி பண்றதுக்கும் மசிலை பில்ட் பண்றதுக்கும் இது சப்போர்ட் ஆகுது. ஸோ இது வந்து டெஸ்டட் ஃபார் பேண்டட் சப்ஸ்டன்ஸ். அதாவது இதை வந்து ஜிம்ல ஒர்க் அவுட் பண்றவங்களும் எடுத்துக்கலாம், ஸ்போர்ட்ஸ் பீப்புளும் எடுத்துக்கலாம். ஸோ இது எடுத்துக்கிறதுனால எந்த விதமான பாதிப்பும் கிடையாது. இதுல பேண்டட் சப்ஸ்டன்ஸ் எதுவும் இல்லைன்றதுக்கான டெஸ்டும் பண்ணியிருக்காங்க.
இந்த ரீபில்ட் ஸ்ட்ரென்த்தை உங்க ஒர்க் அவுட் முடிஞ்சதுக்கு அப்புறமோ இல்ல ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டி முடிஞ்சதுக்கு அப்புறமோ முடிஞ்ச தேர்ட்டி மினிட்ஸ்க்குள்ள எடுத்துக்கணும். இதுல வந்து டென் பேக்ஸ் இருக்கும். அதுல வந்து ஃபிஃப்டி கிராம் இருக்கும் ஒரு சாஷே. டூ ஃபார்ட்டி எம்எல் வாட்டர்ல ஃபிஃப்டி கிராம் சாஷே அப்படியே மிக்ஸ் பண்ணி ஷேக்கர் கப்ல பிளெண்ட் பண்ணி இமீடியட்டா எடுத்துக்கலாம். அமேசிங் சாக்லேட் ஃபிளேவர்ல உங்களுக்கு வந்து REBUILD STRENGTH கிடைக்கும்.
உங்களுக்கு வந்து REBUILD STRENGTH கிடைக்கும். நம்ம சேனலோடைய மோட்டிவே ஸ்மார்ட்டான, குட் லுக்கிங்கான, எனர்ஜெட்டிக்கான ஹெல்தி பீப்புளை பில்ட் பண்ணணும் அப்படின்றது நம்மளுடைய நோக்கம். அதுக்காக தான் ஒவ்வொரு நியூட்ரிஷன் வேல்யூம் இவ்வளோ கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ நீங்களும் REBUILD STRENGTH இமீடியட்டாக வாங்கி யூஸ் பண்ணுங்க. உங்களுக்கு ஃபர்தராக டயட் ரிலேட்டடாக இன்ஃபர்மேஷன் தேவைப்பட்டாலோ இல்லை ஹெர்பலைஃப் ரிலேட்டடாக எந்த ப்ராடக்ட்ஸ் வேணும்னாலும் ஸ்க்ரீனில் தெரியிற நம்ம நம்பருக்கு கால் பண்ணுங்க. எங்கள் வெல்னஸ் கோச் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணிடுங்க. இந்த வீடியோ யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறீங்கன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங். Have a nice day. Bye bye.